வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பெங்களூரில் உள்ள பேலஸுக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, பெங்களூரில் உள்ள சுற்றுலா தலங்களில் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு பிளேஸ். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் இந்த பேலஸை பற்றி ஓவர் வியூ, உள்ள டிக்கெட் ப்ரைஸ் எல்லாம் என்ன, உள்ள என்னென்ன ஸ்பெஷலு, என்னென்ன உங்களுக்கு தெரியாத இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் எல்லாம் இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த அரண்மனை இங்கிலாந்தில் உள்ள வின்சர் கேஸ்டின் என்னும் அரண்மனையை முன்மாதிரியாக கொண்டு கட்டியிருக்காங்களாங்க. இது போக இந்த அரண்மனை 120 வருஷம் பழமையானது. இந்த அரண்மனையை சுற்றிலும் அழகான மரங்கள், தோட்டங்கள், நுழைவாயில பிரம்மாண்டமான கதவு, கோபுரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கலைநயத்துடன் கட்டியிருக்காங்க. மேலும் இது அமைக்கப்பட்ட நில பரப்பளவு பார்த்தீங்கன்னா 430 ஏக்கருங்க. இது யாரால் கட்டப்பட்டிருக்குன்னா, அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் யாருன்னா ரேவ் காரட் என்பவரால் கட்டப்பட்டிருக்கு. கிபி 1862 தொடங்கி 1944 வரையுமே இதை கட்டுறதுக்கு ஆயிருக்குங்க. இந்த பேலஸ் மைசூர் மகாராஜா வம்சத்தில் உள்ளவர்களால் கட்டப்பட்டிருக்கு. அது யாராலனா சாமராஜேந்திர வாத்தியார் அப்படிங்கிறவரால் கட்டப்பட்டிருக்கு. இது அடுத்தடுத்து ஒவ்வொரு கிட்டவங்கள ஜென்ரேஷனை பொறுத்து கை மாறிக்கிட்டே வருது. கர்நாடகா கவர்மெண்ட்டு 1996 அந்த பேலஸை மைசூர் வம்சத்திலிருந்து கர்நாடகா கவர்மெண்ட்டுக்கு பரிமாற்றம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை போட்டாங்க. இந்த சட்டத்துக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா அந்த வம்சத்தில் உள்ளவங்க இதை எங்களால் பரிமாற்றம் செய்ய முடியாது, இது எங்களோட வம்சத்தில் உள்ள ஒரு சொத்து அப்படிங்கிற மாதிரி கேஸ் வந்து இழுவையிலே போய்கிட்டு இருக்குங்க. இன்னுமே அந்த கேஸ் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பேலஸோட டிக்கெட் அண்ட் டைமிங்கையும் பார்க்கலாம். பர் ஹெட்டுக்கு 230 ரூபா வாங்குறாங்க. இதுவே ஃபாரினருக்கு 460 ரூபா வாங்குறாங்க. பட் நான் போகும்போது பர் ஹெட்டுக்கு 270 ரூபா வாங்கினாங்க. இது 12 வயசு கீழே உள்ளவங்களுக்கு முற்றிலும் ஃப்ரீ. நெக்ஸ்ட்டு வந்து mobile camera or video camera allowed இருக்குது. பட் சீசனை பொறுத்து தான். சம்டைம்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்படி அலோவ் பண்ணாங்கன்னா மொபைல் கேமராவுக்கு 285 ரூபா, வீடியோ கேமராவுக்கு 1485 ரூபா. என்னையை பொறுத்தவரை இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ்ங்க. பட் நான் போன டைமிங்கில் எனக்கு வீடியோ கேமரா இல்லை ஃபோன் கேமரா எதுவுமே அலோவ் பண்ணலை. பே பண்ணாலுமே அவங்க அலோவ் பண்ணலை. மேபி சுச்சுவேஷனை பொறுத்து இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இதோட டைமிங் என்னென்னா மண்டே டு சண்டே வரையுமே இருக்குங்க. மார்னிங் 10 AM evening 5:30 வரையுமே உங்களுக்கு ஓப்பனில் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் போனீங்கன்னா அலோடு கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் டிக்கெட் வாங்கும்போதே உங்களுக்கு ஆடியோ கைடன்ஸும் கிடைக்கும். இதுக்கு வந்து நீங்கள் தனியாக பே பண்ண அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு உங்களோட ப்ரூஃப் ஏதாவது கொடுத்தா போதும். அங்கே உள்ளே போனதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஹெட்செட்டும் ஒரு மினி ஃபோனும் கொடுத்து வராங்க, அதாவது ரெக்கார்டர் மாதிரி. அந்த ரெக்கார்டரில் ஒவ்வொரு பிளேஸ்லையும் ஆடியோ கேட்டு நீங்கள் ஒவ்வொரு ஆல்பமாக மூவ் பண்ணுற மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சுருப்பாங்க. அது முற்றிலுமே ஃப்ரீ. வேணால் நீங்கள் அதை ப்ரூஃப் கொடுத்து அதை வாங்கிக்கலாம். இந்த இடத்துல எவ்வளோ பெரிய க்ரௌடு வந்தாலும், எவ்வளோ பெரிய கலை நிகழ்ச்சி நடந்தாலும் பைக் அண்டு கார் பார்க்கிங்க்கு இடம் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ நீங்கள் எந்த வெஹிக்கிளில் வேணாலும் வரலாம். இந்த பேலஸை விசிட் பண்ணுறதுக்கு ஏற்ற மந்த்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செப்டம்பர்லேருந்து டிசம்பர் வரைக்குங்க.
ஏன்னா அந்த நேரத்தில் அங்கே விழா காலங்கள் அதிகமாக இருக்கும். அதாவது கலை நிகழ்ச்சிகள், ப்ரோக்ராம், இது மாதிரி மியூசிக் நிகழ்ச்சி, இது மாதிரி ஏகப்பட்ட ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. அதையுமே பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி பார்க்கலாம். எனக்கு அந்த இடத்துல அவ்வளோவா சாட்டிஸ்ஃபை கிடையாது. ஏன்னா அவ்வளோ பெரிய அரண்மனையில் அவங்க பப்ளிக்னு அலோவ் பண்ணுறது ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்கள் மட்டும்தான். அதுக்கு போய் 270 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளே இருக்கிறது எவ்வளோ தான் நல்ல சீக்ரெட்ஸான நல்ல ஒரு கிரேட்டஸ்டான ஆல்பம் இருந்தாலும் பட் ஆனால் அதை மெமரிபிள் பண்ணிக்கிறதுக்கு அவங்க வாய்ப்பு எதுவும் ஏற்படுத்தி கொடுக்கல. இது போக நீங்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம் சுற்றி பார்க்குறதுக்குன்னு பெருசாக எதுவும் கிடையாது. அந்த அரண்மனையோட ஃப்ரண்ட் வியூ மட்டும்தான் உங்களால் பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த அரண்மனையை சுற்றி உங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி எந்த ஒரு கடைங்களும் எதுவுமே கிடையாது. அட்லீஸ்ட் நீங்கள் தண்ணி குடிக்கிறதுக்கு கூட அங்கே முடியாது. ஏன்னா அங்கே ஃப்ரீ வாட்டர் அந்த மாதிரி விஷயங்கள் ஃபெசிலிட்டி எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போனீங்கன்னா ஒரு half an hour maximum 45 மினிட்ஸில் நீங்கள் வெளில வந்துடலாம். வெளில வந்துட்டு ஜஸ்ட் அதை ஃப்ரண்ட் வியூ மட்டும் பார்த்துட்டு போயிடலாம். உங்களால் டீப்பாக ஒரு இடத்துல போயிட்டு ஃபோட்டோவோ இல்லை வேறு விஷயங்கள் ஏதாவது டிஸ்கஸ் பண்ணுறதுனா கூட அங்கே அலோவ் பண்ண மாட்றாங்க. இந்த பேலஸுக்கு இந்தியன் பீப்புளுக்கு ஈக்குவலாக ஃபாரினருமே வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது மாதிரி கலை நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி கலை பொருட்கள், அரண்மனைகள், இது மாதிரி பார்க்குற விஷயங்கள்ல அவங்க ரொம்பவுமே இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து லோக்கலில் இருக்கிற பீப்புளுக்கு ஒரு ஆஃப் டே ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துக்கு வரலாம். பட் லாங்லேருந்து வர்றவங்களுக்கு ஒன் டே பிளானாக இதை நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். மேபி ஹிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களுக்கு இந்த இடம் போர் அடிக்கலாம். ஹிஸ்ட்ரி இதெல்லாம் விஷயங்கள் பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். அப்படி ரொம்ப எதிர்பார்க்குற அளவுக்கு இந்த பேலஸ்குள்ளே என்னென்ன இருக்குன்னா ரொம்பவே அழகான ஓவியங்கள்லாம் இருக்குங்க. விலை மதிப்பற்ற ஓவியங்கள், ராஜா கூடிய புகைப்படங்கள், அந்த காலத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், இது மாதிரி விஷயங்கள் நிறையா இருக்குது. இது போக கலைநயம் கொண்டு செய்யப்பட்ட மேசை, நாற்காலி, பிரம்மாண்ட கதவுகள், கரை பிடித்த கண்ணாடி, ஐம்பொன் சிலைகள், இது மாதிரி விஷயங்கள் நிறையா இருக்குது. நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறவங்களுக்கு இந்த இடம் உண்மையிலே மிகப்பெரிய ஒரு ஹிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட இடமா இருக்கும். இது போக இந்த பேலஸுக்குள்ளே சில மிருகங்களின் உருவ பொம்மைகளுமே இருக்கும். சில இடத்துல அது ஒரிஜினலாகவும் இருக்கும். இந்த பேலஸில் அந்த காலத்தில் மன்னர்களுக்கு பார்த்தீங்கன்னா கலை நிகழ்ச்சிகள், கண்காட்சி, திருமணங்கள், டென்னிஸ் விளையாடுதல், துப்பாக்கி சூடு, அதாவது துப்பாக்கி சுட்டு பயிற்சி பெற்றது, குதிரை விளையாட்டு போட்டி, இது மாதிரி போன்ற நிகழ்வுகள்லாம் நிறையா நடக்குமாங்க. அதுபோக சில இப்போ வந்து நிறைய கன்னட மூவிகள்லையும் சரி தமிழ் சினிமாவிலையும் சரி ஷூட்டிங்காக இந்த அரண்மனையும் பயன்படுத்தி வர்றாங்க. எடுத்துக்காட்டு நம்ம சந்திரமுகி, அதாவது ரஜினி நடித்த சந்திரமுகி மூவி வந்து இந்த அரண்மனையில் தான் சில பார்ட் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்களாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்டு, 1873 ரெவ் கார்ட் அவர்கிட்ட இருந்து, அதாவது அந்த அரண்மனையோட சிவில் இன்ஜினியர்கிட்ட இருந்து அப்போதைக்கு சிறு வயது மகாராஜாவான ஜெயசாம ராஜேந்திர உடையார் அவர் வந்து வெறும் 40,000 ரூபாய்க்கு அந்த அரண்மனையை வாங்கியிருக்காரு. ஸோ இது இப்போ வந்து 40,000 ரூபாய் தெரியும், பட் ஆனால் அந்த காலகட்டத்தில் அது பல கோடிக்கு சமம். இந்த பேலஸ் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா மெஜஸ்டிக்லேருந்து வெறும் 4 கிலோமீட்டரில் இருக்குங்க. நியர்பை பஸ் ஸ்டாப்பும் அவைலபிளாக இருக்குது. இது போக இதோட லொக்கேஷனை நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறையா விஷயம் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.